தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து வேதிக் ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, சார் கோயிலுக்கு போனால் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது அப்படின்ட்டு. என்ன பண்ணணும்னு தெரிஞ்சுக்கிறத விட என்ன பண்ணக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கிறது முக்கியம். அதனால தான் இப்போ நாம் சொல்ல போகிறது என்னென்னா, கோயில்களுக்கு செல்லும் பொழுது செய்யக்கூடாதவை, தவிர்க்க வேண்டியவை என்னென்ன அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். ஏன் இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னா, இதெல்லாம் உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, அடுத்தவங்களுக்கும் கஷ்டத்தை கொடுக்கும். இப்போ ரீசெண்டாக பெருந்தொற்று வந்தது, கோவிட் 2019லேருந்து 2019, 2020, 21 வரைக்கும் இருந்தது. இந்த கோவிட் பீரியடில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அரசாங்கமே வந்து கை குலுக்காதீங்க, தள்ளி நில்லுங்க, சோஷியல் டிஸ்டன்சிங் மெயின்டைன் பண்ணுங்க, இதெல்லாம் சொன்னாங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ஈஸிலி ஸ்ப்ரெட்டபிள் டிசீஸ் அப்படிங்கிறதுனால. இது மாதிரி நிறையா வியாதிகள் ஈஸியாக ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால தான் சில விஷயங்களை பண்ணாத அப்படின்ட்டு. நம்ம நாட்டு மக்களுக்கு எப்படின்னா, அதுவும் குறிப்பாக இளம் தலைமுறை, ஆக்சுவலாக இளம் தலைமுறைன்னு நான் சொல்ல மாட்டேன், இந்த மிடில் ஏஜில் இருக்கிறவங்க தான் பிரச்சனையே. குழந்தைகளுக்கு சொல்லி கொடுத்தா கேட்டுக்கும். ஏன்னா என்னென்னா கொஞ்சம் மிரட்டி சொல்லணும், இதை பண்ணக்கூடாது அப்படின்ட்டு. ஆனால் இந்த நடுவில் இருக்கிறவங்க இந்த நாத்திகம் பேசுகிறேன்னு சொல்லிட்டு, ஆக்சுவலாக நாத்திகம் பேசுகிறவங்க வேறு மாதிரி, அவங்க கோயிலுக்கே வரமாட்டாங்க. இவங்க நாத்திகம் பேசுகிறேன் வந்துட்டு கோயிலுக்கு வந்துட்டு இதெல்லாம் பண்ணலாமே, இதெல்லாம் ஏன் பண்ணணும் அப்படிங்கிற கேள்வி கேட்டுட்ருக்காங்க. ஸோ இந்த விஷயத்தையெல்லாம் குறிப்பிட்ட சில விஷயங்களை தவிர்த்தால், கோயில்களுக்கு செல்லும் பொழுது இதனை செய்யாமல் இருந்தால் உங்களுக்கு மட்டும் இல்லை, அடுத்தவங்களுக்கு வியாதி பரவாமல் இருக்கிறதுக்கும் உங்களை பாதுகாத்து கொள்வதற்கும் அடுத்தவர்களை பாதுகாத்து கொள்வதற்கும் இது உதவிகரமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால. இதில் இன்னொரு விஷயமும் இருக்குது. சில விஷயங்கள் இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்களில் சில விஷயங்கள் வந்து ஆரோக்கியத்துக்காக சொல்லப்பட்டது, சில விஷயங்கள் வந்து சுத்தம் சோறு போடுங்கிறதுனால சில விஷயத்தை பண்ணாதன்னு சொல்கிறோம். அது என்னென்ன பண்ணக்கூடாது, ஏன்னா செய்யத்தகாதவை எதுன்னு தெரிஞ்செடுத்துனா அது இதில் சொல்லாத விஷயத்தெல்லாம் நம்ம அதுக்கப்புறமா ஒவ்வொன்றா வெரிஃபை பண்ணிவிட்டு ட்ரையல் அண்ட் எரர் மெத்தடில் இதை நம்ம பண்ணலாமா கூடாதுன்னு தெரிஞ்சவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். முக்கியமாக பண்ணக்கூடாத விஷயங்கள் நாரத முனிவர் வந்து ஒரு 32 விஷயத்தை சொல்லியிருக்காரு. அதே சமயம் ஆகம நூல்கள்லையும் சில விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதெல்லாம் என்னன்னு ஒவ்வொன்றா பார்ப்போம். ஃபஸ்ட்டு விஷயம், நீங்கள் என்ன பண்ணக்கூடாதுன்னா, அடுத்தவருடைய உணவை உண்டு விட்டு கோயிலுக்கு போகக்கூடாது. இப்போ நம்ம ஆஃபீஸில் இருக்கோம், நான் வந்து எனக்கு சாப்பாடு கொண்டு வரல, அதனால் என் ஃப்ரெண்டுக்கிட்டேருந்து பாதி ஷேர் பண்ணியிருக்கேன், அதனால் நான் அதை சாப்பிட்டுட்டு நான் கோயிலுக்கு போகக்கூடாது. அதை சாப்பிட்டுட்டு கோயிலுக்கு வீட்டுக்கு போயிட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் கோயிலுக்கு போகலாம். ஆனால் அவருக்கு யார் உங்கள் நண்பர் உங்களுக்கு கொடுத்தாரு பாருங்க, அவர் கோயிலுக்கு போகலாம். ஏன் அப்படின்னா உங்களுடைய பசிப்பிணியை ஆற்றியவருக்கு அவருக்கு புண்ணியம், அதனால் அவர் தாராளமாக கோயிலுக்கு போகலாம். ஆனால் நீங்கள் அடுத்தவருடைய உணவை சாப்பிட்டு விட்டு நீங்கள் கோயிலுக்கு போகிறதை தவிர்ப்பது புத்திசாலித்தனம். அதே சமயம் இறைவனை ஆலயத்தில் போய் பார்க்கும் பொழுது பிறர் பொருளை கொண்டு பூஜனைகளை செய்யக்கூடாது. இப்போ வந்து நான் கோயிலுக்கு போகிறேன், என் ஃப்ரெண்டு வந்து நானும் என் ஃப்ரெண்டும் போகிறோம். என் ஃப்ரெண்டு கையில் வந்து ஒரு வாழைப்பழம் இருக்குது, ஒரு 2 வாழைப்பழம் இருக்குது, ஒரு தேங்காய் இருக்குது. அவன் என்கிட்ட காசு இல்லை, அவன்கிட்டேருந்து ஒரு தேங்காயை வாங்கி நான் பண்ணலாம், தப்பு கிடையாது. ஆனால் அதை பண்ணினீங்கன்னா அந்த பலன் எல்லாமே, அந்த புண்ணியம் எல்லாமே அவனுக்கு தான் போகுமே தவிர எனக்கு வராது. So you have to avoid borrowing from your friends, from your known circle. அதாவது அடுத்தவங்க கிட்டேருந்து அடுத்தவர்களுடைய பொருளை எடுத்து சுவாமிக்கு நிவேதனம் செய்வதை தவிர்க்க வேண்டும். வீட்டில் வந்து நீங்கள் நித்திய பூஜை பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்கள் வீட்டில் வந்து தினமும் பூஜை பண்ணக்கூடிய ஆள், அது எந்த பூஜையாக இருக்கலாம், கிரமமாக மந்திரம் சொல்லி பண்ணுறக்கூடிய பூஜையாக இருக்கலாம், ஆத்ம பூஜையாக இருக்கலாம், இல்லை வந்து சிவபுராணம் படிக்கக்கூடிய நபராக இருக்கலாம். இந்த மாதிரி அதை தவிர வந்து 4000 திவ்ய பிரபந்தம் பண்ணக்கூடியவராக இருக்கலாம். இதெல்லாம் வீட்டில் பண்ணிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் ஒரு நாளைக்கு வந்து இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, நான் இதெல்லாம் பண்ணாமல் நான் கோயிலுக்கு போகிறேன், போய் பெருமாளை போய் தரிசனம் பண்ணுறேன், சிவனை போய் தரிசனம் பண்ணுறேன். வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வங்களை ஆராதிக்காமல் நீங்கள் கோயில்களுக்கு செல்வதை தவிர்க்க வேண்டும். முக்கியமான விஷயம் இது, நீங்கள் பண்ணணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா, நீங்கள் கோயிலுக்கு போகிறதே வந்து உங்களை காப்பாற்றணும், சுற்றி இருக்கிறவங்களை காப்பாற்றணும்னு வேண்டிக்கணும். ஆனால் அங்கே போயிட்டு அவன் கெட்டு போகணும், இவன் நல்லா இல்லை, இவனை விட நான் ஜெயிக்கணும், இவன் தோற்று போகணும், இந்த மாதிரி கெட்ட எண்ணங்களோடு கோயிலுக்கு போகிறத தவிர்க்கிறது புத்திசாலித்தனம். அந்த மாதிரி பண்ணினா உங்களுக்கு தான் கெடுதல் வருமே தவிர நீங்கள் போகிற காரியம் உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்காது. தம்பதிகள், திருமணமான தம்பதிகள், அவங்க ரெண்டு பேரும் வந்து உடல் ரீதியாக இணைஞ்சிருக்காங்க. உடல் ரீதியாக இணைந்திருந்து அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருந்துட்டு அதுக்கப்புறம் குளிக்காமல் சுத்தபத்தம் இல்லாமல் கோயிலுக்கு போகிறது. அதுக்கப்புறம் வந்து பெண்கள் வந்து ரஜஸ்விலையான பெண்கள், ரஜஸ்விலை அப்படின்னு சொன்னால் மாதாந்திர சுழற்சியில் வரக்கூடிய அந்த மாதாந்திர 3 நாட்கள், இப்போ வந்து இங்கிலீஷில் ஃபேஷனாக பீரியட்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அதை அந்த ஆடெல்லாம் போட்டு அசிங்கப்படுத்திட்டு இருக்காங்க. அதாவது அவங்கள பொறுத்த வரைக்கும் அது மாடர்ன். ஆனால் சாஸ்திர சம்பிரதாய பிரகாரம் சில விஷயங்கள் பர்சனலாக இருக்கணும். அப்பேற்பட்ட பர்சனலான விஷயங்கள் அந்த மாதிரி இருக்கக்கூடிய பெண்களுடன் பேசிவிட்டு அவர்களுடன் நட்பு பாராட்டி விட்டு அதுக்கப்புறமா அதை குளிக்காமல் சுத்தபத்தமாக இல்லாமல் கோயிலுக்கு போகிறது. அந்த மாதிரி பெண்கள், தீட்டான பெண்கள், மாதாந்திர தீட்டான பெண்களுடன் பேசுவதே தப்புங்கும் பொழுது, தப்புன்னா உடனே அது குற்றம் கிடையாது. அதை வந்து அந்த சமயத்தில் அவங்ககிட்டேருந்து இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் எனர்ஜியோ இல்லை வந்து இன்ஃபெக்ஷரியஸ் கிருமிகளோ உங்களை தாக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால தான் அவங்கக்கிட்ட அவாய்ட் பண்ணுங்க, தள்ளி நில்லுங்க அப்படின்ட்டு. அவர்கள் சமைத்த உணவை இப்போ நிறைய வீட்டில் வந்து தனி தனி கொடுத்துறோம். நியூக்ளியர் ஃபேமிலிங்கிறதுனால நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்க, நான் தான் சமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பீரியட்ஸ் காலத்தில் பெண்கள் சமைக்கிறாங்க. அந்த உணவை உண்டு விட்டு கோயிலுக்கு போவதை தவிர்க்க வேண்டும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா மரண தீட்டு உள்ளவர்கள் வீட்டுக்கு போயிட்டு வந்தாலோ இல்லை மரண தீட்டு உள்ளவர்களை வழியில் சந்திச்சுட்டு அதுக்கப்புறமா குளிக்காமல் கோயிலுக்கு போகிறதோ தவிர்க்கிறது புத்திசாலித்தனம். இதெல்லாம் பண்ணாதீங்க அப்படிங்கிறதுக்கு தான் நான் புத்திசாலித்தனங்கிறத சொல்கிறேன். அதே சமயம் பிணத்தை ரோட்டில் போயின்னு இருக்கோம், பிணத்தை பார்க்குறவங்க, பிணத்தை தூக்கிட்டு போகிறவங்க, பிணத்தை தூக்கிட்டு போகிறவங்க மேலே இடிச்சிட்டு போகிறவங்க, எனக்கு தெரியாமல் இடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறேன். நான் வந்து ஒரு என்னோடய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ், நான் ஒரு வழியாக போயிட்டு இருக்கும்போது அந்த காலத்து, நான் சொல்கிறது வந்து ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடிலாம் சென்னையில் பார்த்தீங்கன்னா இந்த இறந்தவர்கள், அதுவும் இந்த இறந்தவர்கள் போகும்பொழுது, இறந்தவர்களுடைய பாடி போகும்போது அந்த மாலை எடுத்து தூக்கி போடுவாங்க. அந்த மாதிரி ஒரு மாலை வந்து என் மேலே விழுந்துடுத்து. நான் உடனே என்ன பண்ணேன்னா அப்படியே என் வேலையை விட்டுட்டு, எனக்கு அன்றைக்கி ஒரு வேலை முக்கியமான ஒரு பெரிய கிளைண்ட்டை பார்க்க வேண்டியது, அந்த வேலையை விட்டுட்டு நேராக வீட்டுக்கு போய் குளிச்சுட்டு அவருக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டு இன்றைக்கி என்னால் வர முடியாது, டியூ டு சம் பர்சனல் சங்கடமான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு. இது எனக்கு சங்கடம், அவர்களை பொறுத்த வரைக்கும் இது பெரிய சங்கடம் கிடையாது. இது என்ன சார் ஒரு மாலை தானே விழுந்ததுன்னு. ஒரு இறந்த உடலின் மீது இருந்த மாலையை எடுத்து மேலே போடும் பொழுது அந்த போட்டவங்களுக்கு அறிவு இல்லை, ஆனால் எனக்கு அறிவு இருக்குது, நான் போய் குளிச்சுட்டு போகிறேன், சுத்தபத்தமாக இருக்கணும். அந்த மாதிரி நான் அலுவலக ரீதியாக போகிறதுக்கே யோசிச்சப்போ கோயிலுக்கு போகும்பொழுது இதெல்லாம் பண்ணக்கூடாது. அதே மாதிரி முக்கியமான விஷயம், கோயிலுக்கு போயிட்டு என்ன பண்ணுறோம், நிறைய பேர் காலை நீட்டின்னு உக்காந்துக்கிறோம். கோயில் சன்னிதானத்தை நோக்கி காலை நீட்டுவது, இல்லை வந்து கோஷ்ட தெய்வங்களை நோக்கி காலை நீட்டுவது, இதெல்லாம் தவறு. அதே மாதிரி தும்மக்கூடாது, கொட்டாவி விடக்கூடாது, கோட்டுவாய் விடக்கூடாது, அபான வாயு வெளியேற்றக்கூடாது, அதாவது கேஸ் ரிலீஸ்ன்னு சொல்லுவாங்க, கேஸ் ரிலீஸ் பண்ணக்கூடாது. இதெல்லாம் வந்து நம்ம என்னமோ சொன்னால் அந்த இடத்துல பண்ணினோன்னா அது ஆக்சுவலாக பண்ணக்கூடாத ஒரு விஷயம். ஆனால் அதை பண்ணும்பொழுது சில தவறுகள் ஏற்படுறதுக்கு, அதாவது பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு அது பாதிப்பை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் முக்கியமாக பெண்கள் தலை குளித்து விட்டு இந்த நுனி, தலைமுடியோட நுனியை முடிச்சு போடாமல் வராங்க. அப்படியே இந்த சினிமாவில் காமிக்கக்கூடிய தேவதைகள்லாம் வருவாங்க தெரியுமா, தலைவரி கோலமாக. அந்த மாதிரி வரக்கூடிய அந்த மாதிரி பெண்கள் இருக்கக்கூடாது. தலைவரி கோலமாக பெண்கள் இருக்கக்கூடாது. தலைவரி கோலமாக இருக்கக்கூடாது அப்படின்னா உடனே கேள்வி வரும், சார் நாங்கள் தலைக்கு குளிச்சிருக்கோம் அப்படின்னு. தலைவரி கோலமாக இருக்கக்கூடாதுன்னா விரிச்சு போட்டுட்டு இருக்கக்கூடாது. அந்த தலைமுடியை சேர்த்து கீழே ஒரு முடிச்சு போட சொல்லுவாங்க. அந்த காலத்துலலாம் பெரியவங்க கிட்ட கேட்டிங்கன்னா ஆண்களுக்கும் குடுமி வச்சுருப்பாங்க. அந்த ஆண்கள் குடுமி வழியாக தண்ணீர் விசர்ஜனம் செய்யும் பொழுது அது பித்திருக்களுக்கு மோட்சத்தை கொடுக்கும். அதனால தான் பெண்களுடைய முடியை தலைவிரி கோலமாக இருக்கக்கூடாது. இது ஆக்சுவலாக வந்து சயின்ஸ் தாங்க. இந்த தலைவிரி கோலமாக இருக்கும் பொழுது முடி எங்கேயாவது உதிர்ந்ததுன்னா, யாருடைய சாப்பாட்டுலையாவது விழுந்ததுன்னா, அவங்க அதை தெரியாமல் சாப்பிட்டுட்டாங்கன்னா லூஸ் மோஷன் ஆகும், வயிறு உபாதைகள் ஏற்படும், வாந்தி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் முடியை வந்து நுனியில் முடிச்சு போடணும்னு சொல்கிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, மலஜலம் விசர்ஜனம் பண்ணிட்டு, அதாவது யூரின் மற்றும் மோஷன் போனதுக்கப்புறம் கை கால் அலம்பாமல் உங்களை சுத்திப்படுத்திக்காமல் கோயிலுக்கு போகிறத தவிர்க்கணும். அதே மாதிரி கருப்பு வஸ்திரம், ஈர வஸ்திரம் போட்டுக்கிட்டு, இப்போ வந்து கருப்பு வஸ்திரம் போடுறது தான் ஃபேஷனாக இருக்குது. நிறையா சினிமா சம்மந்தப்பட்ட மீடியா தொடர்புடைய நபர்கள் எல்லாமே கருப்பு வஸ்திரம் தான் போடுறாங்க, அது அட்ராக்ஷனுக்காகன்னு. ஆனால் கோயிலை பொறுத்த வரைக்கும் கருப்பு வஸ்திரத்தை தவிர்க்க வேண்டும். கருப்பு வஸ்திரம் போடக்கூடாது. ஈரமான வஸ்திரத்தோட ஈரமான துணியை போட்டுண்டு நான் வந்து கோயிலுக்கு வந்தேன், நான் வந்து எங்கேயோ அசுத்தமான இடத்துக்கு போயிட்டு வந்தேன், கோயிலில் இருக்கிற தண்ணியை வச்சு நான் குளிச்சுட்டு உள்ளே வரலன்னா வரக்கூடாது. நீங்கள் வீட்டுக்கு போயிட்டு குளிச்சுட்டு அந்த துணியை தூக்கி போட்டுட்டு கழட்டி போட்டுட்டு புது துணியை மாட்டின்னு வரணுமே தவிர கோயிலுக்குள்ளே வந்து ஈர துணியோடு வருவதை தவிர்ப்பது நல்லது. அதே மாதிரி கோபத்தோட கோயிலுக்குள்ளே வரக்கூடாது. ஒரு கோபத்தில் அடுத்தவன் என்னை அடிச்சிட்டான், என்னை திட்டிட்டான், அந்த வெறியில் கோயிலுக்கு வரக்கூடாது. கோபத்தோட அங்கே இருக்கக்கூடிய கோயில் பட்டாச்சாரியரையோ இல்லை அங்கே இருக்கக்கூடிய குருக்குலையோ சிவாச்சாரியரையோ தொட்டு பேசுவதை தவிர்க்க வேண்டும். அவர் வந்து வேற ஒருத்தர் கூட பேசின்னு இருக்காருன்னா சாமி சாமி சாமின்னு அவரை தொந்தரவு பண்ணக்கூடாது. ஏன் அப்படின்னு சொன்னால் அவர் வந்து உங்களுக்காக தான், அவர்கிட்ட அவன் அங்கே பேசுகிறவர்கிட்ட ஏதோ ஒரு சங்கடத்துக்காக தான் பேசிகிட்டு இருக்காரு. வெட்டியர்கிட்ட அடித்தா கூட சொல்லலாம். ஆனால் இந்த காலத்தில் யாரும் அந்த மாதிரி டைம் வேஸ்ட் பண்ணுறது கிடையாது. அந்த மாதிரி நபர்கள் பேசிகிட்டு இருக்கும்போது நீங்கள் குறுக்க பேசி அவங்கள சங்கடப்படுத்தக்கூடாது. இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒன்று அது போகும், ஒரு ஒவ்வொரு கிரமமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் நிறையா இருக்கிறதுனால தான் நம்ம மக்கள்லாம் வந்து ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த, ஏன்னா நிறைய பேர் கேட்குறாங்க, ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, சார் நான் வந்து ஏன்னா தீட்டு பற்றி நம்ம இப்போ வீடியோ போட்டிருந்தோம். அந்த தீட்டு வீடியோ வந்து நம்ம கடைசியில் நம்ம கடைசி ஐக்கானில் கொடுத்துருக்கோம், அதையும் நீங்கள் போய் பாருங்கள். அதில் கேட்கும்பொழுது நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, இந்த மாதிரி நாங்கள் பண்ணிட்டோம் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் தவிர்க்கிறது நல்லது. அதே மாதிரி இந்த கோயிலுக்கு உண்டான பொருட்கள் வச்சுருப்பாங்கல்ல, அதை தாண்டி போகிறது கூடாது. கோயிலுக்கு உண்டான புஷ்பங்களை வைக்கிறது, இந்த தண்ணி அபிஷேகத்துக்கு வச்சுருக்கிற தண்ணியை தாண்டி போகிறது, இதெல்லாம் தவிர்க்கிறது நல்லது. இதெல்லாம் பண்ணினா உங்களுக்கு சங்கடங்கள் ஏற்படும். இதுக்கெல்லாம் பிராயச்சித்தமே கிடையாது. ஏன்னா தெய்வத்தினுடைய சன்னிதானத்தில் நீங்கள் எப்படி இருக்கணும்னு தெரிஞ்சுக்கணும். இப்போ வந்து நான் வந்து தமிழ்நாட்டோட சீஃப் மினிஸ்டரை பார்க்க போகிறேன், அவருக்குன்னு உண்டான மரியாதையை நான் கொடுக்கணும். அதே மாதிரி இந்தியாவுடைய பாரத தேசத்தினுடைய பிரைம் மினிஸ்டர் நான் பார்க்க போகிறேன்னா அந்த இடத்துல சில ப்ரோட்டோகால்ஸ் ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். எனக்கு அவரை பிடிக்குது பிடிக்கல அதெல்லாம் கிடையாது. எனக்கு சிஎம்ஐ பிடிக்கல, எனக்கு பிஎம்ஐ பிடிக்கல, எனக்கு கவர்னரை பிடிக்கல, அதெல்லாம் கிடையாது. You have to follow the set of rules. It is compulsory. அந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ண தெரிலன்னா அந்த இடத்துக்கு போகாத. உனக்கு இஷ்டம் இல்லைன்னா போகாத. நீ ஃபாலோ பண்ண தெரிலன்னா போகாத. அது மாதிரி அங்கே இருக்கக்கூடிய கோயிலுக்கு போனீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய தெய்வங்களை தொட்டு வழிபடுவதுங்கிறது வந்து மிகப்பெரிய பாவம். ஏன் அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல மந்திரங்கள் சொல்லி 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 அந்த இடத்துல உரி ஏறி இருக்கும். அந்த உரி ஏறக்கூடிய விஷயத்தில் வந்து நம்ம கை வைக்கும் பொழுது நம்மக்கிட்ட இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி அந்த இடத்துக்கு போகும். ஆக்சுவலாக கோயிலுங்கிறது வந்து full and full of positive vibration. அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷனை ஏற்றணுமே தவிர அங்கே இருக்கிற வைப்ரேஷனை நெகட்டிவ் ஆக்கக்கூடாது. அதனால் அங்கே இருக்கக்கூடிய தெய்வ மூர்த்தங்களை தொட்டு வழிபடுவதுங்கிறது வந்து it is absolutely it is a big no, இல்லை கூடாது அப்படிங்கிறது தான். அதே சமயம் நீங்கள் வந்து மாமிசம் சாப்பிட்றவராக இருந்தால், பூண்டு சாப்பிட்றவராக இருந்தால், வெங்காயம் சாப்பிட்றவராக இருந்தால் அன்றைக்கி சாப்பிட்டது அன்னைக்கு நீங்கள் அங்கே போகிறத அவாய்ட் பண்ணுறது நல்லது. எதுக்காக அப்படின்னு சொன்னால் உங்ககிட்டேருந்து வரக்கூடிய வேர்வையில் அந்த ஸ்மெல்லு வெளியில் வரும்போது அது அங்கே இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தும். இது வந்து உங்களுக்கோ அவங்களுக்கோ கெடுதல் கிடையாது, ஆனால் ஒரு சங்கடத்தை ஏற்படுத்தும். நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா, ஒரு கல்யாணத்துக்கு போகிறோம் அப்படின்னா அந்த இடத்துல நம்ம குளிச்சுட்டு போகிறோம். நம்ம குளிச்சுட்டு சென்ட் அடிச்சுட்டு நல்ல ஒரு புத்தம்புது ட்ரெஸ்ஸை போட்டுண்டு, நல்லா அயன் பண்ண ட்ரெஸ்ஸை போட்டுண்டு, நல்ல வெள்ளை வேஷ்டியை, எப்படி அரசியல்வாதிகள் பாருங்கள், அவங்க என்ன தப்பு பண்ணாலும் சரி, எவ்வளவோ ஊழல் பண்ணுறாங்க, ஆனால் அவங்களுடைய ட்ரெஸ்ஸு மட்டும் என்றைக்குமே பர்ஃபெக்டாக இருக்கும். அவங்கக்கிட்டேருந்து நம்ம கற்றுப்போம், அதில் இருக்கிற நல்லதை கற்றுப்போம், கெட்டதை விட்டுருவோம். இதனால் உங்களுக்கு என்ன நல்லது நடக்கும் அப்படின்னா, நீங்கள் ஒரு இடத்துக்கு சாநித்தியம் உள்ள இடத்துக்கு போகும்பொழுது, சுத்தமாக போகும்பொழுது அந்த சாநித்தியத்திலேருந்து ஒரு பகுதியை நீங்கள் எடுத்துகிட்டு வரீங்க. உங்கள் வீடு சாநித்தியம் அடையும், உங்கள் வீட்டில் சுத்தபத்தம் அதிகரிக்கும், உங்கள் வீட்டில் ஆன்மீகத்தன்மை அதிகரிக்கும், தெய்வத்தன்மை அதிகரிக்கிறதுனால உங்களிடம் எப்பொழுதுமே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கிறதுனால எந்த இடத்துக்கு போனாலும் உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பை இந்த சாநித்தியம் உள்ள இடத்திலிருந்து வரக்கூடிய அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை அடையலாம். மேலும் இன்னும் பல விவரங்களோடு, இன்னும் என்னெல்லாம் பண்ணக்கூடாது, என்னெல்லாம் பண்ணலாங்கிற மேலும் விவரங்களோடு அடுத்த எபிசோடில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.